அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களின் Tamil Speech சேனலின் KathaiSolli பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை சசாங்கனின் ஆவி. இந்த கதையை எழுதியவர் ந. சிதம்பர சுப்பிரமணியன். மணிக்கொடி எழுத்தாளர்களில் இவர் குறிப்பிடத்தகுந்தவர். தமக்கு பழக்கமான வாழ்க்கையில் காணும் சிறு சிறு நிகழ்ச்சிகளை அந்நிகழ்ச்சிகளில் சம்பந்தப்பட்ட மாந்தரின் ஆசைகள், ஏக்கங்களின் பின்னணியில் நவீன படமாக இவர் வரைந்து விடுகிறார். படம்னா ஒரு கதை. இவரது கதைகளினூடே மனித நடத்தையின் தரம் குறையாத ஒழுக்கத்தின் அவசியத்தை உணர்த்த ஒரு தனிப்பண்பு இழையோடிக் கொண்டிருக்கும் என்று சிதம்பர சுப்பிரமணியனின் கதைகளை படித்த சிட்டியும் சிவபாத சுந்தரமும் கூறுகிறார்கள். மிக குறைவான கதைகளே எழுதிய இவர் மொழிபெயர்ப்பு துறையில் ஈடுபாடு உடையவர். மாப்பசான், ஆண்டன் செக்காவ், டால்ஸ்டாய் ஆகியோரின் தாக்கம் இவரது எழுத்துக்களில் அதிகம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கதைக்கு வருவோம். அந்த மன்னன், ஒரு நாட்டு மன்னன், அவன் பேர் விஜயகீர்த்தி. அவன் வந்து ஒரு பரபரப்பாக எங்கே எங்கே நடந்துக்கிட்டு இருப்பான். அங்கே அந்த அந்த அறையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு உயரமான மேஜை இருக்கும். அந்த மேஜையில் சதுரங்க பலகை வச்சுருக்கும். அதுக்கு ஒரு பக்கத்தில் ரெண்டு ஆசனம் போட்டிருக்கும், ஒரு பக்கத்தில் ஒரு ஆசனம் போட்டிருக்கும். அவர் அந்த மன்னன் விஜயகீர்த்தி என்ன பண்ணுறார், சசாங்கன் வருகைக்காக காத்திருக்கிறார். எப்படின்னா குறிப்பிட்ட நேரத்தில் மன்னன் அந்த சசாங்கனோட அந்த சதுரங்க பலகை சதுரங்கம் ஆடுவார். அவர் அந்த சசாங்கன் யாருனாக்கா அந்த அரசவை புலவர். அந்த அந்த அரசியோட பேர் வந்து ஹேமாங்கனை. அப்போ அந்த ஹேமாங்கனை வந்து அந்த இடத்துக்கு வருவா. வந்து இன்னும் சசாங்கர் வரலையா அப்படின்னு கேட்பான். இந்த ஒரு சினிமாவில் பாலையா வந்து கேட்பார், இது அப்படியே அப்படியே வரட்டுது. காதலிக்கும் நேரமில்லை படத்தில் அசோகனுங்கிற கேரக்டர் பேர், அதாவது அசோகர் உங்கள் மகரா அப்படின்னு. மகரான்னா மகன் சொன்னால் மரியாதை இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து என்ன பண்ணுவா, அந்த மன்னன்ட்ட கேட்பா, சசாங்கர் இன்னும் இல்லையா, சசாங்கர்ரா அப்படின்னு மன்னனுக்கு கடுப்பாகும். ஏன்னா சமீப காலமாக அந்த ஹேமாங்கனைக்கும் அந்த சசாங்கனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு மன்னன் சந்தேகப்படுவான். ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது.
அவன் நடவடிக்கையில் இவன் சந்தேகப்படுவான். சசாங்கர் வரலன்னு அந்த மரியாதை கொடுத்து பேசுகிறாள், அதே அவனுக்கு பிடிக்காது. அவனா இவன் மன்னன் பதிலே சொல்ல மாட்டான். இப்படி திரும்பி முறைப்பான் அரசியை. அவன் என்ன பண்ணுவான், இறங்கி கீழே போயிடுவான். கீழே போய் நந்தவனத்துக்கு போய் பூக்கள் பறிச்சுக்கிட்டு இருப்பான். பூக்கள் பறிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த சசாங்கன் வந்து ஒரு அந்த நாட்டை பற்றி ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக வந்துக்கிட்டு இருப்பார் அவர். வந்து நான் அரசியை பார்த்துட்டு, அரசி என்ன நந்தவனத்துக்கு அதுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்பான். அதுக்குள்ளே வரல, உனக்காக மன்னன் காத்துட்டு இருக்காரியா, நீ ஏன் இவ்வளோ லேட்டுங்கிறப்ப ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு கேட்குறா அவ. உன்னை வந்து ஒரு காவியம் இயற்றிக்கிட்டு இருந்தேன், அதுலேயே ஆழ்ந்து போயிட்டேன். மன்னன் கோச்சிக்கிட்டு தான் கோச்சிக்குவார், நான் போய் பார்த்துக்கிறேன்ட்டு. ஆனால் இன்றைக்கி நீ வந்து உனக்கு நிச்சய தோல்வி தான் அப்படிம்பா ஹேமாங்கனை. ஏன் இன்றைக்கி என்ன என் தோல்வி? என் வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. இந்த சதுரங்க படைகளை என்னை வீழ்த்த பண்ணனால சுத்தமாக முடியவே முடியாது அப்படின்னு இவன் சொல்லுவான், சசாங்கன் சொல்லுவான். இல்லை, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வேறு, இன்றைக்கி உனக்கு தோல்வி தான் அப்படிம்பாவ. சரி நீ சொல்கிறீங்களா, நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு நீங்கள் என்ன தருவீங்க? அவனுக்கு இந்த மலர்களை தரேன்ட்டு அந்த பூ கூட வச்சிருக்கல, அந்த பூக்கள் இந்த மலர்கள்லாம் உனக்கு தான் அப்படிம்பாங்க. உடனே நான் ஒருவேளை நீங்கள் வென்று விட்டால், உங்களின் கூற்றுப்படி நீங்கள் வென்று விட்டால் இந்த முத்து மாலை உங்களுக்கு பரிசுட்டு கழுத்தில் போட்டிருக்க முத்து மாலை கட்டி அவள்கிட்ட கொடுத்துருவான். இது மாதிரி இந்த பரிமாற்றத்தை மாலையிலேருந்து மன்னன் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஓ, இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சா, வரட்டும் வரட்டும் அப்படின்னு கேட்குறப்ப அவன் சசாங்கன் வருவான். மன்னா, ஒரு காவியம் ஏற்றுவதில் சற்று தாமதமாகிவிட்டது, மன்னித்திருங்கள் அப்படிமா. அதுக்கு மன்னன் ஒன்று கூட பதில் சொல்ல மாட்டான். சரி, மன்னர் கோபமாக இருக்கிறார் அப்படின்ட்டு இவன் புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவான், நேராக மன்னா அந்த சதுரங்க பிள்ளைகள் போய் உட்காருவாங்க. உட்கார்ந்த பிறகு, மன்னா இன்று நீங்கள் தோற்பது நிச்சயம். ஒவ்வொரு நாளைக்கும் 3 ஆட்டம் ஆடுவாங்க. அந்த 3 ஆட்டத்துலையுமே சசாங்கன் தான் ஜெயிப்பான். எப்போயோ ஏதோ ஒரே ஒரு தடவை வந்து ஒரே ஒரு ஆட்டத்தை ஜெயிச்சிருப்பார். இந்த 3 ஆட்டத்தில் ஒரே ஒரு ஆட்டத்தை மன்னன் விஜயகீர்த்தி ஜெயிச்சிருப்பார். அதுக்கு பிறகு ஜெயிச்சதே இல்லை. அது விஜயகீர்த்தி வந்து நல்ல புத்திசாலி, போரில் வந்து பல போர்களை வென்றவர். ஆனால் இந்த சதுரங்கத்தில் சசாங்கனை வெல்ல முடியல அவரால். அது கூட காரணமாக இருக்கலாம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அபிமானம் வர்றதுக்கு அப்படின்னு சந்தேகப்படுவார். அதை விட சசாங்கன் அழகன், நல்ல கவிஞன், நல்ல புத்திசாலி அவன். அதனால கூட அவன் மேலே வந்து இவளுக்கு ஹேமாங்கனைக்கு ஒரு பற்று வந்திருக்குமோ இது சந்தேகமும் இருக்குது. நான் இன்றைக்கி அதை நடக்க விடக்கூடாது, இன்றைக்கி நான் கட்டாயம் ஜெயிப்பேன் அப்படிங்கிறாரு மன்னர்.
சரின்ட்டு என்ன பண்ண உட்கார்றாங்க. உட்கார்ந்த பிறகு ஹேமாங்கனையும் அம்மாடி ஏறி வந்து அந்த மன்னனுக்கு பக்கத்தில் போட்டிருக்க இருக்கையில் உட்காந்துடுறா. உட்கார்ந்த பிறகு ஆட்டம் ஆரம்பிக்குது. முதல் ஆட்டத்தை மன்னன் வந்து அந்த தனக்கு இருக்கிற அந்த பரிதவிப்பில் ஒழுங்கான காய்கள் நவுத்த மாட்டார். கண்ணா பின்னான்னு காயை நவுத்துவார். அப்போ சசாங்கன் சொல்லுவான், நீங்கள் மன்னரே, நீங்கள் வந்து முதல்ல நிதானத்துக்கு வாங்க, உங்கள் காய் நகர்த்தெல்லாம் தப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அது வந்து அந்த மன்னனோட அகங்காரத்தை சுண்டி பார்க்கிற வேலை அது. உடனே மன்னன் சொல்லுவார், அதை நீ எனக்கு சொல்ல வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நானும் காயை நான் சரியாக தான் நவுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப கடுப்பாக வந்து சொல்லுவார். சரி, அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஆட்டத்தை முதல் ஆட்டத்தில் மன்னன் தோல்வி, விஜயகீர்த்திக்கு தோல்வி தான். சரி, இரண்டாவது ஆட்டம் நடக்கும். இரண்டாவது ஆட்டத்தில் மன்னன் முதல் ஆட்டத்தை விட கொஞ்சம் நல்லா காய்கள் நவுத்த ஆரம்பிச்சிடுவார். அப்போ சசாங்கன் கூட நினைப்பேன், இவ்வளோ இவ்வளோ திறமை ஆடுறாரு, ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற பயத்தில் அவன் வந்து காயை நவுத்துறதுக்கு கொஞ்சம் தடங்கள்லாம் ஏற்படும். அந்த இவங்க ரெண்டு பேரும் ஆடுற ஆட்டத்தை அந்த ஹேமாங்கனை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான். பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருப்பா. அவன் வந்து காயை நவுத்துவான். நவுத்துறப்ப மந்திரி, என்னோடய மந்திரி வந்து உங்களை மன்னரை அரசு கைது பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயை நவுத்தி வைப்பான். அதே மாதிரி மன்னன் தோற்றுருவார். ரெண்டாவது ஆட்டத்திலும் விஜயகீர்த்திக்கு தோல்வி. அவருக்கு கோபம் அதிகமாகும். அதிகமாகிட்டு என்ன பண்ணிகிட்டே இருப்பார். மூணாவது ஆட்டத்துலையும் ரொம்ப திறமையாக காயை நவுத்துவார் மன்னன். ஒரு கட்டத்தில் வந்து இவருக்கு நிச்சயம் தோல்வி தான் அப்படிங்கிற மாதிரி சசாங்கன் முடிவு பண்ணிடுவோம். அதே மாதிரி காயை நவுத்தி வச்சுட்டு, உனது மன்னர் கட்டுப்பட்டு விட்டார், எனக்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படி சொல்லிட்டு அதை காயை நவுத்தி வைப்பான். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் சசாங்கனுக்கு ஒரு யோசனை வரும். இன்னொரு காயை நவுத்தி வச்சு, என்னை நீங்கள் வெல்ல முடியாத மன்னா, எப்போதுமே என்னை நீங்கள் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த ஒரு காயை நவுத்தி வைப்போம். அதை மன்னனுக்கு மூன்றாவது ஆட்டத்தில் தோல்வி. உன்னை வெல்ல முடியாதா, என்ன என்ன செய்கிறேன் பார் அப்படின்ட்டு என்ன மன்னன் கோபமாக வந்துருச்சு. இந்த உடைவாளை எடுத்து ஒரே சொரு சசாங்கனை. அங்கேயே ரத்த வெள்ளத்தில் அவன் வந்து துடி துடிச்சு விழுந்து செத்து போவான். அதை அந்த காட்சியை பார்க்குறாள் ஹேமாங்கனை அப்படியே அதிர்ச்சியாகி அப்படியே உறைஞ்சி போயிடுவாள். அது மயக்காட்சி விழுந்துருவாள். விழுந்த பிறகு அவள் கண்ணு விழிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு படுக்கையில் படுக்க வச்சுருப்பாங்க. அது நாட்கள் ஓடி இருக்கும் இடையில. அந்த அரசாங்க வைத்தியர் வந்து அவளுக்கு மருத்துவம் பார்த்து வைத்தியம்லாம் பார்த்து அவள் கண்ணு முழிச்சிருப்பாள். கண்ணு முழிச்சிட்டு பார்த்துட்டோன்னா, என்ன ஹேமாங்கனை, உனது சசாங்கன் தோல்வி அடைந்ததில் உனக்கு இவ்வளோ வருத்தமா?
மன்னா, தோல்வி அடைந்ததில் எனக்கு வருத்தமே கிடையாது. சசாங்கன் எங்கே தோல்வி அடைஞ்சார்? நீங்கள் தான் அவர்கிட்ட தோல்வி அடைஞ்சீங்க. அதற்காக நீங்கள் நடந்துக்கிட்ட விதம் இருக்குல்ல, அது வந்து என் மனசில் ரொம்ப பெரிய காயமாக விழுந்து போச்சுன்ட்டு. அவன் யார்? அவனுக்கு என்ன, அவன் மேலே உனக்கு என்ன இவ்வளவு அக்கறை? அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால தான் அவனுக்கு பாடம் காட்டணும். இனிமேல் அவனால் ஜெயிக்க முடியுமானே அப்படிங்கப்பா. அவன் வந்து ஒரு அலட்சியமாக ஒரு சிரிப்பு சிரிப்பா ஹேமாங்கனே. இனிமேல் அவர் எங்கே வர்றாரு, வந்து இப்படி இப்படி உங்களை ஜெயிப்பார், என்ன பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு ஹேமாங்கனே சொல்லுவாள். பேசிக்கிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுவார், அந்த கொஞ்சம் நாட்கள் ஓடும். அந்த நாட்கள் ஓடிய பிறகு அந்த அன்னைக்கு என்ன பண்ணுவான் மன்னன், அந்த சதுரங்க காய்களை எடுத்து அடுக்கிட்டு உட்காந்துருப்பான். அடுக்கிட்டு உட்காந்து அந்த படுக்கறையில் இருக்கிற ஹேமாங்கனையை இங்கே வந்து பார் அவனு கையை பிடிச்சி இழுத்துட்டு வருவான். பார்த்தியா, இந்த காய்கள் சசாங்கனின் முதுகெலும்பில் செய்யப்பட்டவை, இதுதான் அவனுக்கு நான் தர தண்டனை. இப்போ சசாங்க இதை போய் சசாங்கனோட நான் ஆடி தோற்று போனேன், இப்போ நான் வந்து சசாங்கனோட ஆவியோட விளையாட போகிறேன், நான் நிச்சயம் வெல்லுவேன் அப்படிங்கிறப்ப நீ வந்து உட்காரு. என்ன பண்ணுவார், அந்த சசாங்கன் உட்கார்ந்துருந்தான்ல அந்த இருக்கையிலே கொண்டு வந்து அந்த ஹேமாங்கனையை இழுத்து கொண்டு வந்து உட்கார போவார். சரி, சசாங்கன் ஆவியின் சார்பாக நீ காய்களை நகர்த்து, நான் வந்து தனியாக ஒன்று நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்ட்டு மன்னர் தனியாக விஜய் கீர்த்தி தனியாக காயை நகர்த்துவார். அந்த அப்போ என்ன சொல்லுவா, அப்போ முதல்ல நான் வேணவே வேண்டாம், நான் ஆடவே மாட்டேன் பாவ ஹேமாங்கனை. ஆனால் மன்னர் வற்புறுத்தி ஆட சொல்லுவான், நீ ஆடு, ஆடாமல் விட மாட்டாங்கிறப்ப என்ன பண்ணுவீங்க, என்னை கொலை பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து இன்னொரு ஆட்டத்துக்கு அந்த காய்கள் கிடைக்க போகுது, அதானே நிச்சயம் எனக்கு அந்த எண்ணமும் இருக்குது, நீ ஆடி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து கட்டாயப்படுத்தி வந்து உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு ஆட்டம் ஆரம்பிக்கும். அவள் வந்து அந்த மன்னன் என்ன பண்ணுவான், அந்த கைகளை அவளோட கையை பிடிச்சி கொண்டு போய் அந்த காய்கள் மேலே வைப்பான். அப்படியே சிலுத்து போகும். ஒரு கணம் வந்து அந்த சசாங்கனின் ஆவியை வந்து இந்த உடம்புக்குள்ளே பூந்த மாதிரி இருக்கும் அந்த காய்கள் தொட்டோன்னா. ஏன்னா அவனோட முதுகெலும்பில் செஞ்ச காய்கள் அது. அப்படின்னா சரிண்டு காயை நூற்றுவாயா அவ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளோட ஆட்டம், அந்த ஆட்டம் ஆடுறாள் காயை நூற்றுறாள், அது பூரா அந்த முறைகள் பூரா பார்த்து சசாங்கன் ஆடுற மாதிரியே இருக்கும் மன்னனுக்கு. சசாங்கனே வந்துட்டான் திருப்பி அப்படின்னு சந்தேகம் வரும். அவள் வந்து சிரிப்பா, சிரிப்பா, அந்த சிரிப்பு சசாங்கன் சிரிக்கிற மாதிரியே இருக்கும் அவளுக்கு. அப்புறம் சுதாஜி பார்ப்பாரு, ஹேமாங்கனை உட்காந்துருப்பா. இப்படியே அந்த ஆட்டம் போகுங்க. போக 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 பார்த்தீங்கன்னா அவள் வந்து முதல்ல வந்து எவ்வளவு கூச்சப்பட்டாலோ இந்த உட்கார்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்து வெறித்தனமாக மாறிடுவாள். அரசி அரசி மாறிட்டு என்ன பண்ணுவாங்க, என்ன நீங்கள் வெளில போகிறீர்களா, வென்று காட்டுங்கள் பார்க்கலாம்ட்டு சவால் விட்டுட்டு காயை நவுத்துவான். காயை நவுத்துனோடனே என்ன பண்ணுவான், ஒரு கட்டத்தில் மன்னன் தோற்று போகிறான்.
மன்னன் தோத்தோன்னே அந்த ஆட்டத்தை அரசனுக்கு தோல்வி தான். தோல்வி அடைஞ்சவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறான், எந்திரிச்சு சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறான், அந்த சதுரங்க பலகை இருக்குல்ல, அதை விட ஒரே எத்துவான். அந்த காய்கள் எல்லாம் போய், அதாவது காய்கள்னால் காய்கள் அல்ல, சதுரங்க சசாங்கனின் முதுகெலும்புகள் அந்த இதெல்லாம் அது கத்தியாக மாதிரி குத்துற மாதிரி இருக்கும் மன்னனுக்கு. அந்த காய்கள், அதாவது அவர் கீழே விழுகிறார் மன்னர் விஜயகீர்த்தி, அவர் மேலே அந்த காய்கள்லாம் விழுகுது. அதெல்லாம் ஒவ்வொரு கத்தி மாதிரி அவருக்கு தோணும். அப்படியே மூர்ச்சையாகி செத்து போகிறான் விஜயகீர்த்தி. அப்போயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹேமாங்கனைக்கு வந்து அப்படியே கோரத்தனமாக சிரிப்பா, அப்படியே என்னையா கொள்கிறாய், அதாவது அது சசாங்கன் நாவி தான் பேசும், என்னையா கொள்கிறாய், இப்போது உனக்கு என்ன கதி இருந்தது பார்த்தாயா அப்படின்னு சிரிப்பா அவ. அதோட கதையை முடிச்சுட்டார். நன்றி, வணக்கம்.